அப்பப்போ மனசில் தோன்றதெல்லாம் அப்படியே பேசுறதுக்காக இந்த கொட்டுற மழையிலையும் நானும் விடாமல் கொடைப்பிடி பண்ணுற மாதிரி குடுகுடுன்னு எங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு ஏறி வந்துட்டு அப்படியே பராக் பார்த்துட்ருக்கேன். ஸோ அப்படி பராக் பார்த்துட்டு இருக்கும்போது மனசில் என்னெல்லாம் ஓடுது தெரியுமா? ச்சே, இயற்கை எவ்வளோ அழகான விஷயம்ல. நினைக்காத நேரத்தில் எதிர்பாராத சர்ப்ரைசஸாக அழகழகாக கொடுத்துட்டே இருக்குல்ல. யாராச்சும் நினச்சி பார்த்துருப்போமா அழகாக ஒரு புயல் வரும் அப்படின்ட்டு? சரி சரி, நிறைய பேர் கோவப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது. என்னது Porsuvai அழகாக இருக்கா புயல்? நாங்கள்லாம் வெளியவே போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம், நீ என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கியா? அஃப்கோர்ஸ் இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் புயலும் ஒரு இது அழகு தான். ஏன்னா இயற்கை எப்பவுமே அழகானது தான்ல. நம்மளை சுற்றி எவ்வளோ விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வந்துட்டே இருக்கு. நம்ம அடங்காமல் ஆட்டம் போடும்போதும் சரி, இல்லைன்னா அதை ரொம்ப கொடுமைப்படுத்தும் போதும் சரி, ஹே ரொம்ப ஆடாத, நான் இங்கே இருக்கேன், நான் ஆட ஆரம்பித்தேன் நீ எல்லாரும் அடங்கி ஒடுங்கி உட்காரத்தான் வேணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லாமல் சொல்கிற மாதிரி இல்லை. ரொம்ப சேட்டை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக உழைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Because நம்ம போடுறதெல்லாம் ரொம்ப மினிமல் தாங்க. இயற்கையெல்லாம் சேட்டையை காமிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மெல்லாம் ம் ஒன்றும் இல்லை, அது பக்கத்தில் நிற்க கூட நமக்கெல்லாம் தகுதி இல்லை. ஸோ பெட்டர் இருக்கிற இன்னும் கொஞ்ச நாளில் ரொம்ப ஹாப்பியாக அழகாக கையாண்டு கொண்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.